இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக. நாம் இப்போது ஏழாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயற்கை என்னும் தலைப்பில் அணிநிழல் காடு இயல் இரண்டில் காடு என்னும் தலைப்பில் பார்க்க இருக்கின்றோம். காடு எப்பொழுதும் பச்சை பசேல் என்றிருக்கும் காடும் மனதுக்கு அமைதி தரக்கூடிய கடலும் நமக்கு எப்போதும் காட்சிக்கு இன்பம் தருபவை. ஒரு நாட்டின் வளம் அந்த நாட்டின் மொத்த நிலப்பரப்பில் அமைந்துள்ள காடுகளோட அளவை பொறுத்தே மதிப்பிடப்படுகிறது. அதனால்தான் காட்டின் வளமே வளம் என்று அறிஞர்கள் கூறுகின்றனர். காட்டையும் காட்டின் குளிர்ச்சியையும் காட்டு விலங்குகளின் கொண்டாட்டங்களையும் காடு என்ற இந்த கவிதை வழி அறிவோமா? நம் பாடப்பகுதியாகிய காடு என்னும் கவிதை பகுதியை எழுதியவர் சுரதா. இவர் தஞ்சை மாவட்டம் பழையனூரில் சிக்கல் என்னும் இடத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னில் பிறந்தார். சுரதாவின் இயற்பெயர் ராசகோபாலன். இவர் பாரதிதாசன் மீது அதிகம் பற்று கொண்டவர். பாரதிதாசன் மீது கொண்ட பற்றுதலால் பாரதிதாசனின் இயற்பெயராகிய சுப்புரத்தினம் என்பதின் அடிப்படையில் தன் பெயரை சுப்புரத்தினதாசன் என்று மாற்றி அமைத்து கொண்டார். உவமைகளை பயன்படுத்தி கவிதை எழுதுவதில் வல்லவர். அதனால் இவர் அனைவராலும் உவமைக் கவிஞர் சுரதா என புகழப்படுகிறார். சுரதா எழுதிய நூல்கள் பல பல. அதில் தேன்மழை, துறைமுகம், சிரிப்பின் நிழல், சிக்கனம், சுவரும் சுண்ணாம்பும், அமுதும் தேனும், பாரதிதாசனின் பரம்பரை, வினாக்களும் சுரதாவின் விடைகளும், நெய்தல் நீர், உதட்டில் உதடு, எச்சில் இரவு, எப்போதும் இருப்பவர்கள், கலைஞரைப் பற்றி உவமைக் கவிஞர், சாவின் முத்தம், சிறந்த சொற்பொழிவுகள் சுரதாவின் கவிதைகள்.
சுவரும் சுண்ணாம்பும் சொன்னார்கள் தமிழ்ச் சொல்லாக்கம் தொடாத வாலிபம் நெஞ்சில் நிறுத்துங்கள் பட்டத்தரசி பாவேந்தரின் காளமேகம் புகழ்மாலை மங்கையர்க்கரசி முன்னும் பின்னும் வார்த்தை வாசல் வெட்ட வெளிச்சம் துறைமுகம். நம் பாடப்பகுதியில் அமுதும் தேனும், சுரதாவின் தேன்மழை, துறைமுகம் போன்ற நூல்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. காடு என்னும் இப்பாடல் தேன்மழை என்னும் நூலில் இயற்கை எழில் என்ற பகுதியிலிருந்து எடுத்து தரப்பட்டுள்ளது. இப்பாடல் கிளிக்கண்ணி என்னும் பாவகையைச் சேர்ந்தது. கிளியின் மொழி போன்ற இனிய சொற்களைப் பேசும் பெண்ணை நோக்கிக் கூறுவதாக இந்த இனிய கிளிக்கண்ணி அமைந்துள்ளது. இனிய சந்தத்தில் பாடப்படும் இசைப் பாடல் வகைதான் கிளிக்கண்ணி என அழைக்கப்படுகிறது. தமிழில் காட்டைக் குறிக்க பல வகையான பெயர்கள் உண்டு. கா, கால், கான் கானகம், அடவி, அரண், அரணி, புறவு, பொற்றை, பொழில், தில்லம், அழுவம், இயவு, பழவம், முளரி, வல்லை, விடர், வியல். இவை மட்டுமன்றி வனம், ஆரணியம், முதை, மிழை, இரும்பு, சுரம், பொச்சை, பொதி, முழி, அரில், அறல், பதுக்கை, கணையம் என்னும் சொற்களும் வழங்கப்படுகின்றன.
பச்சை மயில் அடிக்கும் பன்றி கிழங்கெடுக்கும், பச்சை மயில் அடிக்கும் பன்றி கிழங்கெடுக்கும், தச்சரவங்கலங்கும் கிளியே நரியெல்லாம் ஊளையிடும். அதிமதுரத்தழையை யானைகள் தின்றபடி, அதிமதுரத்தழையை யானைகள் தின்றபடி, புதுநடை போடுமடி கிளியே பூங்குயில் போகுமடி. சிங்கம் புலி கரடி சிறுத்தை விலங்கினங்கள், சிங்கம் புலி கரடி சிறுத்தை விலங்கினங்கள் எங்கும் தெரியுமடி கிளியே இயற்கை விடுதியிலே.
தானானே நானே நன்னே தானானே நானே நன்னே தானானே நானே தானே தனனே நானே தனனே நானே தனனே நானே.
கார்த்திகை தீபமென காடெல்லாம் பூத்திருக்கும், பார்த்திட வேண்டுமடி கிளியே பார்வை குளிருமடி. அதாவது கார்த்திகை விளக்குகள் எவ்வாறு இருட்டில் பளிச்சு பளிச்சுன்னு அப்படி மின்னும் இல்லையா, அந்த மாதிரி மின்னுதான் அந்த காட்டில் உள்ள ம மரங்களில் உள்ள மலர்கள்லாம் அப்படியே பூத்து கண்ணுக்கு குளிர்ச்சி தர மாதிரி அழகு அழகாக அப்படியே மின்னுதான். கார்த்திகை விளக்கு போல் காடு முழுவதும் இந்த மலர்கள்லாம் மலர்ந்திருக்கு. காடு பொருள் கொடுக்கும், காய்கனிகள் ஈன்றெடுக்கும், கூடி கழித்திடவே கிளியே குளிர்ந்த நிழல் கொடுக்கும். காடுகள் நமக்கு பல வகையான பொருள்களை தருகின்றன. காட்டில் பூக்கக்கூடிய அந்த பூவிலிருந்து தேன் கிடைக்கின்றன, மூலிகை பொருள்கள் கிடைக்கின்றன, காய்கள், கனிகள், மூலிகை பொருள்கள், அனைத்து வகையான ஒரு மரத்திலோட உறுப்புகள், இலைகள், மரப்பட்டைகள், வேர்கள் அனைத்திலிருந்துமே நமக்கு தேவையான அனைத்தையும் தரக்கூடியது இந்த காடு, காடுகளில் உள்ள மரங்கள். அது மட்டும் இல்லை, அந்த மரங்கள் இறந்து போனாலும் அந்த சுள்ளிகளை கொண்டு நெருப்பெரிக்க நெருப்பு எரி எரித்து நாம் உணவை தயாரித்து கொள்ளவும் முடிகிறது. அது மட்டுமா, நம்மளுக்கு எல்லாரும் கூடி மகிழ்ந்து சந்தோஷமாக நம்ம அமைதியாக இருக்கிறதுக்கு நிழலை தருது. எப் எங்கே பார்த்தாலும் பசுமையாக இருக்குது, நம் மனதுக்கு அமைதியை தருது இல்லையா? இவ்வளோ ஒரு அமைதி நம்மளுக்கு கிடைக்கிது. குரங்கு கூடியிருக்கும் கொம்பில் கனி பறிக்கும், மரங்கள் வெயில் மறைக்கும், கிளியே வழியில் தடை இருக்கும். அந்த மரங்களில் வசிக்கக்கூடிய குரங்குகள் மரக்கிளையில் உள்ள கனிகளை பறித்து உண்ணுகிறதாம். மரங்கள்லாம் இந்த வெயிலை மறைத்து நிழல்களை தருது. அடர்ந்த காடானது வழி செல்வோருக்கு தடையாக இருக்கும். ஏன் இருக்காது? ஏன்னா அந்த காட்டில் பல வகையான நச்சு உயிரினங்கள், பாம்பு மாதிரி நச்சு உயிரினங்கள் இருக்கும், மிருகங்கள் இருக்கும், விலங்குகள் மிருகங்கள் எல்லாம் அங்கே இருக்கிறதுனால போகிறவன் போகிற வரவங்களுக்கு தடையாக இருக்கும். பச்சை மயில் நடிக்கும், பன்றி கிழங்கெடுக்கும், நச்சரவங் கலங்கும், கிளியே நரியெல்லாம் ஊளையிடும். பச்சை நிறமுடைய மயில்கள் அழகாக தோகையை விரித்து நடனமாடுதான். பன்றிகள் காட்டில் உள்ள கிழங்குகளை தோண்டி உண்ணுதான். அதனை கண்டு நஞ்சு விடமுள்ள பாம்பு, நச்ச அரவம்னா அரவம்னா பாம்பு, நச்சரவம்னா விஷமுள்ள பாம்பு என்ன செய்தான்? அந்த பன்றியானது கிழங்குகளை தோண்டி உண்றதை பார்த்து கலக்கம் அடைந்து அந்த பாம்புகள்லாம் பார்த்து கலக்கம் அடைதான். இந்த காட்டில் நரியெல்லாம் என்ன செய்தான்? ஊளையிடுதான். அதிமதுர தழையை யானைகள் தின்றபடி புது நடை போடுமடி கிளியே பூங்குயில் கூவுமடி. மிகுந்த சுவையுடைய தழையை, தழைனா இலை, அது த அந்த இலை எவ்வளோ எப்படி இருக்கான்? மிகுந்த சுவை உடையதாக இருக்கான். அந்த மிகுந்த சுவையுடைய அந்த தழையை யானைகள் யானைகள் என்ன செய்தான்? அந்த இலையை அந்த தழையை தின்றபடி, அந்த தின்னுக்கிட்டே என்ன செய்தான்? புதிய நடை போடுகிறது. யானை அப்படியே புதிய நடை போட்டு அப்படி கம்பீரமாக அந்த யானை அந்த யா தழையை தின்று கொண்டே கம்பீரமாக புதிய நடை போட்டு அப்படியே நடந்து வந்துக்கிட்டே இருக்கான். போது அந்த பூக்கள் பூத்து குலுங்கக்கூடிய மரங்களில் அந்த குயில்கள்லாம் என்ன செய்தான்? கூவுதான். அந்த இயற்கையை ரசித்து கூவுகிறது. சிங்கம், புலி, கரடி, சிறுத்தை விலங்கினங்கள் எங்கும் திரியுமடி கிளியே இயற்கை விடுதியிலே. காடு காடு எப்படிப்பட்டது? இயற்கை இயற்கை தங்கும் இடமாகிய இயற்கையான சூழல், பச்சை பசேல் என்று இயற்கை சூழ்ந்த ஒரு சூழல். அந்த சூழலில் காட்டில், அதான் காடு, அந்த காட்டில் சிங்கம், புலி, கரடி, சிறுத்தை போன்ற விலங்கினங்கள் எங்கு பார்த்தாலும் தெரியுதான். அந்த காடானது இந்த விலங்கினங்கள் தங்குவதற்கு ஏற்ற ஒரு இடம் இல்லையா? இது வந்து அந்த விலங்கினங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பொக்கிஷமாக அந்த அமைந்திருக்கு இந்த காடு. இந்த காடு இப்போ அழிந்து கொண்டு வருகிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.